ருசியா நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு குமரன் பிராண்ட் கருவாடு. குமரன் பிராண்ட் கருவாடு ஊரே மணக்கும் உன்னத சுவை.
மணிப்பூர் மாநிலத்தின் முதலமைச்சராக யும்நம் கேம்சந்த் சிங் பதவியேற்றுள்ளார். இதை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மணிப்பூர் மாநிலத்தின் முதலமைச்சராக யும்நம் கேம்சந்த் சிங் பதவியேற்கப்பட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் ஆட்சி வாபஸ் பெறப்பட்ட நிலையில யும்நம் கேம்சந்த் சிங் பதவியேற்பு நடைபெற்று வருகிறது.
With your permission, sir, the proceedings may now be closed.
Manipur முதல்வராக இருந்த பைரன் சிங் தனது பதவியை ராஜினாமா செய்த பின் அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. இந்த நிலையில தற்போது குடியரசுத் தலைவர் ஆட்சி வாபஸ் பெறப்பட்ட நிலையில் பாஜகவை சேர்ந்த யும்நம் கேம்சந்த் சிங் பதவியேற்றுள்ளார். தற்போது மணிப்பூர் முதலமைச்சராக யும்நம் கேம்சந்த் சிங் பதவியேற்றுள்ளார். அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார். தற்போது குடியரசுத் தலைவர் ஆட்சி வாபஸ் பெறப்பட்ட நிலையில பாஜகவை சேர்ந்த யும்நம் கேம்சந்த் சிங் பதவியேற்றிருக்கிறார் மணிப்பூர் முதலமைச்சராக. கூடுதல் விவரங்கள் என்ன?
மணிப்பூரில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக நடைமுறையில் இருந்த குடியரசுத் தலைவர் ஆட்சி ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து தற்போது புதிய முதல்வர் பதவியேற்று வருகிறார். பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவரான யும்னம் கெம்சந்த் சிங் என்பவர்தான் தற்போது மணிப்பூரின் புதிய முதல்வராக பதவியேற்றிருக்கிறார். இவர் மைத்தேயி சமூகத்தை சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. இவருக்கு ஆர் எஸ் எஸ் மற்றும் முன்னாள் முதல்வரானதா இவருக்கு முன்பு முதல்வராக இருந்த பைரன் சிங் ஆகியோருடைய ஆதரவு மிக பலமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்பு முதல்வராக இருந்த பைரன் சிங்கும் மெய்தேயி சமூகத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
குறிப்பாக நேற்று நடைபெற்ற பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டத்தில் யும்னம் கெம்சந்த் சிங் சட்டமன்ற குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டதை தொடர்ந்து இன்று காலை மணிப்பூர் ஆளுநர் அஜய்குமார் பல்லாவை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். அதனைத் தொடர்ந்து தற்போது மணிப்பூர் ஆளுநர் ஏ கே பல்லா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்து வருகிறார். இவர்களுக்கு சில சுயேட்சை எம்எல்ஏக்கள், அதே போல ஐக்கிய ஜனதாதளம் கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ உள்ளிட்டோரும் இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். மொத்தம் இரண்டு பேர் துணை முதல்வர்களாக பதவியேற்பார்கள் எனவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர்களில் ஒருவர் குக்கி இனத்தை சேர்ந்தவரும் மற்றொருவர் நாகா சமூகத்தை சேர்ந்த ஒருவரும் துணை முதல்வர்களாக, அதாவது அந்த சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லப்படக்கூடிய எல்லோருக்கும் முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் மைத்தேய் சமூகத்தை சேர்ந்தவர் முதல்வராகவும் குக்கி மற்றும் நாகா இனத்தை சேர்ந்தவர் துணை முதல்வர்களாகவும் பதவியேற்பார்கள் என்று அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் அங்கு மணிப்பூரில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக இருந்த அரசியல் நிச்சயமற்ற தன்மை முடிவுக்கு வர இருக்கிறது.
நன்றி ரமேஷ்குமார் உங்களுடைய தகவல்களுக்கு.
ருசியா நான்வெஜ் சாப்பிடுறவங்களுக்கு குமரன் பிராண்ட் கருவாடு. குமரன் பிராண்ட் கருவாடு ஊரே மணக்கும் உன்னத சுவை.